கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
கூவி அழைக்கும் குயிலே என் ஆவி துடிக்குதடி, பாவி அழைக்கும் குரலே கொஞ்சம் கேளடி மாகாளி. கடவுள் மனிதன் என்று வெவ்வேறு இல்லை, இதை நான் உறுதியாக சொல்வேன். ஒன்று கடவுளில் கலந்த மனிதன் அல்லது மனிதனில் கலந்த கடவுள், இரண்டும் ஒன்றுதான் என்கிறான் the book of Mirdad. செய்திகள் என்று சொல்வதை விட சரித்திரம் என்று சொல்லலாம். அந்த சக்தி தான் ஸ்ரீ தட்சிண காளி அம்பாள். அருள்மிகு ஸ்ரீ தட்சிண காளி யோக பீடத்தில் அடியேன் அமைந்திருக்கின்றேன். கூவி அழைக்கும் குயிலே என் ஆவி துடிக்குதடி, பாவி அழைக்கும் குரலே கொஞ்சம் கேளடி மாகாளி. தேவி நீ இருக்க எங்களுக்கு குறைகள் எதுக்கடி, ஆவியே அமுதே என் அருட்கணலே. அற்புதமான யோக சக்தி பீடம். யோகத்தில் அநேக யோகங்கள் இருப்பதாக பகவான் கண்ணன் ஸ்ரீமத் பகவத்கீதையில் அருளியிருக்கின்றார். இது சக்தி யோக பீடம், காளி யோக பீடம், தட்சிண காளி யோக பீடம். ஸ்ரீ தட்சிண காளி யோக பீடத்திலே அற்புதமாக இங்கே அடியேனுடன் அமைந்திருப்பவர் முகச்சித்தர், ஃபேஸ் ரீடிங் ஆங்கிலத்தில் சொல்வார். முகத்தை பார்த்து சொல்லக்கூடியவர். அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும். அதனால் அகத்தில் உள்ளதை பார்த்து முகத்தில் சொல்லுவார். முகச்சித்தர் கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணா சுவாமிகள் அடியே. ஒரு மனிதனை பற்றி பேசுவதென்றால் அநேக விஷயங்கள் இருக்கின்றன. கடவுள் மனிதன் என்று வெவ்வேறு இல்லை, இதை நான் உறுதியாக சொல்வேன். ஒன்று கடவுளில் கலந்த மனிதன் அல்லது மனிதனில் கலந்த கடவுள், இரண்டும் ஒன்றுதான் என்கிறான் the book of Mirdad என்ற நூலில் அறிஞர் மிர்தாத். கடவுள் மனிதனுடன் கலந்து விடுகிறான், மனிதனாக வாழ வேண்டி வருகிறான். என்ன சொல்கிறான் அந்த கடவுள்? மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அந்த மனிதன் மா மனிதனாக உயர வேண்டும். அந்த மா மனிதன் தெய்வ திருவருளை பெற்று உய்ய வேண்டும். முகச்சித்தர் கைலை மாமணி 76 முறை திருக்கைலாய தரிசனம் செய்வது ஒரு சாதாரண விஷயம். ஒன்று, பக்தி இருக்க வேண்டும், பரிபூர்ண சரணாகதி இருக்க வேண்டும். பக்தி இருந்தால் மட்டும் போதும், சக்தி இருக்க வேண்டும். அந்த சக்தி தான் ஸ்ரீ தட்சிண காளி அம்பாள். அப்படிப்பட்டவர் ஜெகம் புகழும் ராமனின் ஜன்ம பூமி அயோத்தி மாநகரம். அதை 21 முறை எண்ணிக்கையை பார்த்தால் பாருங்கள், அது 76, இது 21, 2 1 3. என்ன மூன்று? மூன்று குணங்கள்: ராஜசம், தாமசம், சாத்வீகம். அந்த மூன்று குணங்களுக்கு ராஜசம் தாமசத்தை அழித்து சாத்வீகத்தை உயர்த்துபவன் ஜெகம் புகழும் ராமன், அயோத்தி ராமன். முக்திநாத், இந்த சால கிராமம் என்று சொல்வார்கள். திவ்ய பிரபந்தத்திலே திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு பாசுரமாக சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் மிகுதியாகிவிடும். சால கிராமம் அடை நெஞ்சே என்று முடிப்பார். அந்த சால கிராமம் போவது எளிதான காரியம் அல்ல. 10 முறை சென்று வந்திருக்கிறார். 10 முறை. அது பேர் முக்திநாத் என்பதாகும். திருக்கைலாயம் அப்படித்தான். காசியில் 76 முறை, திருக்கைலாயம் 21 முறை. ஒரு முறை போவதற்கே இயலாத காரியம் பொதுவாக சொல்வார்கள். ஆனால் இவருடைய திவ்ய தேசங்களுடைய யாத்திரை விஷயம் அதிகம். ஆன்மீகத்தில் சிறிய வயது முதல் கொண்டே எனக்கு தெரியும் அவரை ஈடுபாடு கொண்டவர். அவருடன் இணைந்து பொற்பாதம் என்ற நூலை நீண்ட காலம் இயற்றினார். திரைப்படங்களுக்கெல்லாம் வசனம் பாடல் எழுதியவர். காலத்தின் நிர்ணயம், காளியின் சங்கல்பம் இன்று சுவாமிகளாக அமைந்திருக்கிறார். நிழல் வேண்டாம் நிஜம் என்று காளி அவரை அழைத்து விட்டு வந்துட்டார். ஆகையினால் அவர் எழுதிய நூல்கள் அதிகம். ஆன்மீகம் எடுத்தால் ஆசிரியராக இருக்கார். பிலிமாலயா என்று எடுத்தால் பிலிமாலயா சினிமாவை எழுதியிருக்கிறார். திரைப்பட எழுத்தாளர், பாடலாசிரியர். ஆக இவர் தொடாத விஷயமே இல்லை என்று சொன்னால் அது நல்லதுதான் என்பது இருக்கு. இதே போல் காஞ்சி காமகோடி பீடம், தத்த பீடம், இந்த பீடத்திற்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கார். அனைத்திலும் இவர் நிறைய கதைகள் எழுதியிருக்கார். சிறுகதைகள், காவியங்கள், யோகசக்தி பீடத்துக்கான காவியங்களும் எழுதியிருக்கார். மிக வரகவியாக பாடக்கூடியவர். காரணம், வந்தருள் தந்தருளியது அந்த தேவி. அந்த தேவி அப்படி வரகவியாக பாட வைத்திருக்கிறார்.
கைலைக்கு செல்வது இயலாத காரியம் என்று சொன்னேன். ஒரு முறை அவருடன் சென்று விட்டுத்தான் வர வேண்டும் என்று அடிய நினைக்கிறேன். காலம் கைகூட வேண்டும் என்று சொல்லி தட்சிண பசுமடம் வைத்திருக்கிறார். கோ சம்ரட்சணம், லோக சம்ரட்சணம், கோமாதா குலமாதா. என்ன சொல்கிறான் திருமூலன்? பசுவுக்கு ஒரு வாயுரை கொடு என்கிறான் இல்லையா? அந்த வாயுரை கொடுக்க வேண்டும். அவர் பசுவுக்கு வாய்க்குறை கொடுப்பதற்காக இவர் வருகின்ற பக்தருக்கு முகத்தை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதில் வருகின்ற தட்சணை அந்த பசு பீடத்துக்கு அளிக்கிறார். ஏன்னா பசு தாய் மாதிரி அல்லவா? காமதேனு இருந்ததாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட எல்லா காமதேனும் இங்குதான். அப்படிப்பட்ட பசுப்பீடத்தில் இருக்கும்போது அதற்காக நாம் வாரி வழங்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஒரு தாய் எப்படி நமக்கு இருக்கிறாளோ அப்படித்தான். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்கிறார் மாணிக்க வாசகர். அந்த தயாவானவனுக்கும் பசுதான் தெய்வம் என்பதை நாம் உணர வேண்டும். கோமாதா குலமாதா இல்லையா? ஆகையினால் அப்படிப்பட்ட ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் இங்கே அமைந்தருளியிருக்கிறது. அவரை பற்றி நிறைய செய்திகள் உண்டு. செய்திகள் என்று சொல்வதை விட சரித்திரம் என்று சொல்லலாம். ஆனால் சரித்திரம் இன்றைய நாளில் நல்ல நாளில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மாபெரும் சவித்திரம். ஆக தொலைக்காட்சியிலும் பத்திரிகை துறையிலும் திரைப்படத்துறையிலும் புத்தகம் எழுதுவதிலும் கவிதை எழுதுவதிலும் அவருடைய நூல்களை எல்லாம் நிறைய வாசித்தேன், யோசித்தேன், உண்மை பூசித்தேன். ஆகையினாலே அவருடைய நூல்கள் இயல்பாக வந்து விழுகிறது. பொதுவாக நூல்கள் பாக்கள் என்னிலும் மென்பாயிருக்கிறது, அரசியல் விருத்தம்பாயிருக்கிறது, குறவஞ்சி பாடல் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் இயல்பான செயல், ஒரு எளிமையான சொற்றொடர் அனைத்தும் அதை பற்றி நாம் பேச இருக்கிறோம். ஆகையினாலே சுவாமிகளுடைய அனுமதியுடன் கொஞ்சம் தட்சிண காளிக்கு ஆரத்தி பண்ண முடியுமா? இப்போது இந்த ஆரத்தி, ஏன்னால் அன்னையை வணங்கினால்தான் அனைத்தையும் வணங்கியது போலாகும். ஆதிசங்கரர் சொல்வார், கடவுள் பெண் வடிவமானவர், பெண்தான் முதல் தெய்வம். அதிலும் காளியை பற்றி பிறகு சிந்திப்போம், முதலில் ஆராதிப்போம்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.